Hello friends, welcome back. So இன்றைக்கி நமக்கு sbo வந்து பொங்கலுக்காக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு நீங்களே வந்து கேட்டிருப்பீங்க நோட்டீஸ் போர்டில். இருந்தாலும் அதில் உள்ள சில ஹிடன் சீக்ரெட் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ sbo சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இனிமேல் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு பேமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இனி ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ யார் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். ரெஃபரல் வந்து கட்டாயம் கிடையாது, சரிங்களா? ஸோ நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி நீங்கள் இன்கம் கூட எடுத்துக்கலாம். ஸோ ஆனால் இதில் வந்து சின்ன சின்ன சில ட்விஸ்டெல்லாம் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஓவில் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பேசிக் ஐடியோ சிக்ஸ் டூ தௌசண்டோ இல்லை சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ. ஸோ அதில் பே பண்ணிங்கன்னா டெய்லி வந்து நீங்கள் வந்து அப்கிரேட் ஆகிறது மூலமாக, ரெஃபரல் பண்ணுறது மூலமாக ஐம்பதுலேருந்து நானூற்றம்பது வரைக்கும் சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ இந்த ஐடி எல்லாமே வந்து ஃப்ரீயாக மாறிடுச்சு. ஸோ இனி வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது இதே அமௌண்ட்டு நமக்கு கிடைக்குமா? டெய்லி ஐம்பது ரூபா, ஒரு ஐம்பது ரூபா இல்லை நானூற்றம்பது ரூபா அந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதுக்கு ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரீ ஐடி ஐடி அப்படிங்கும்போது டெய்லி வந்து இதே சேம் பேமெண்ட் வந்து அவங்களால கொடுக்க முடியாது. ஆனால் அது ஒரு பாயிண்ட்டாக ஒரு பாயிண்டில் வந்து அதையும் சொல்லியிருக்காரு. ஃப்ரீ ஐடிலேயே நீங்கள் வந்து அப்கிரேடும் பண்ணிக்கலாம், வித்ட்ராவும் எடுக்கலாம், மந்த்லி வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு கூட நீங்கள் எடுக்க முடியும் அப்படின்னு. ஆனால் அதில் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. ஸோ லிமிட்டும் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு, சரிங்களா? ஸோ அந்த லிமிட் வந்து எப்படி இருக்கும், என்ன, அதாவது டெய்லி இன்கம் லிமிட்டாக இல்லை அந்த பல்க் பேமெண்ட் எடுக்கிறதுல வரக்கூடிய லிமிட்டாக அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியல. ஸோ அது வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அதனுடைய அப்டேட் வந்து கிடச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் தான் அதனுடைய கிளாரிட்டி வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா வந்து நம்ம ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ஃப்ரீயாகவே வித்ட்ராவும் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காரு. அதனால் அந்த ஒரு அந்த பாதிப்பு பெருசாக இருக்காது. பட் இன்கம் வந்து ரேஞ்ச் வந்து கம்மியாக இருக்கலாம் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மெம்பரை ரெஃபர் பண்ணணும். ரெஃபர் பண்ணி டைமண்டுக்கு அப்கிரேட் ஆகியிருந்தால் மட்டும்தான் அந்த thirteen thousand five hundred monthly earn பண்ண முடியும். ஸோ இப்போ ஃப்ரீ ஐடி இருக்கும்போது நம்ம வந்து ஃபிஃப்டீன் மெம்பர்ஸை வந்து ஈஸியாக ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணி நம்மளும் டைமண்ட் அப்கிரேட் ஆனால் அந்த அமௌண்ட் எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஃப்ரீ ஐடினால கண்டிப்பாக வந்து டார்கெட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டார்கெட் வந்து நீங்கள் ரெஃபரல் கொடுக்கக்கூடிய டார்கெட்டாக இல்லை வேறு ஏதாவது டார்கெட் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஏன்னா இதில் சங்கர் சார் வந்து ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பார், அப்கிரேட் பேக்கேஜ் இருக்கும் அப்படின்னு. ஃப்ரீ ஐடின்னு சொல்லிவிட்டு அதில் ஒரு லிமிட் இருக்கும், ப்ளஸ் அப்கிரேட் பேக்கேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்கிரேட் பேக்கேஜ் அப்படிங்கிறது வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஒரு சட்டன் லிமிட் உள்ள அமௌண்ட் எடுக்கலாம். அப்கிரேட் பண்ணும்போது நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்டைலில் தான் வரும். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிற ஸ்டைலில் பார்த்தீங்க அப்படின்னா அப்கிரேட் பேக்கேஜ் அப்படிங்கிறது வந்து பே பண்ணி அப்கிரேட் பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம். ரெண்டு ஆப்ஷனும் இருக்கும். ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். பேமெண்ட் பண்ணி அப்கிரேட் பண்ணி ஒரு பெரிய லெவலில் அமௌண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒரு சிலருடைய டவுட் என்ன அப்படின்னா, எனக்கு கூட இருக்குது அந்த டவுட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு டீம் சேர்த்தி பிடிஓ, ப்ரைம் லீடர் அந்த மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து எலிஜிபிளாக இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ சடனாக வந்து ஃப்ரீ ஐடி அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக ஈஸியாக அப்கிரேட் பண்ணிடுவாங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கலாம். ஆனால் அதுக்கும் வந்து சங்கர் சார் சொல்லியிருக்காரு, ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து டீம் ஒர்க் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பிடிஓ அப்படிங்கிற ப்ரைம் லீடருக்கோ அப்கிரேட் அந்த பொசிஷன் அளவுக்கு ரீச் ஆயிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண ஹார்ட் ஒர்க்குக்காக ஒரு பெரிய அளவில் பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இனிமேல் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறவங்க அதே முப்பது பேர் கொடுத்தா பிடிஓ ஆக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. அதுக்கு வேறு மாதிரி ஒரு டார்கெட் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் அதை பற்றி நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்க என்ன கண்டிஷன் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். ஸோ அவங்களுக்கும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரீஃபண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பே பண்ணி இன்கம் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் கிடைச்சிரும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா ஆன்லைன் ஜாப் கம்பெனிலையும் வந்து முக்கியமாக சொல்கிற விஷயம் என்னென்னா, ரெஃபரல் வந்து கம்பல்சரி கிடையாது. நீங்கள் ரெஃபரல் உங்கள் விருப்பம் இருந்தால் பண்ணிக்கலாம், உங்கள் பேமெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரெஃபரல் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெஃபரல் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து கம்பெனி வந்து ஒரு சர்டன் டைமுக்கு மேலே போக முடியாது. அது இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்துருப்போம், நிறைய கம்பெனி வந்து ரெஃபரல் ஸ்டாப் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரேக் ஆகும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் நம்ம sbo பண்ணுற ஒரு பெரிய மாற்றம் மாற்றம் அப்படின்னு சொல்கிறத விட இது ஒரு சரித்திரம் தான் சொல்லணும். ரெஃபரலே இல்லாமல் நீங்கள் வந்து மாதம் பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்து சங்கர் சார் சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஸோ இது வந்து கன்ஃபார்மாக இல்லாமல் இருந்துச்சு, நைன்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால் நம்மளும் அதை தான் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம யோசிக்க முடியும் அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாக சொல்லிட்டாரு, ஃப்ரீ ஐடி ஃப்ரீ ஐடிலேயே நீங்கள் வந்து நல்ல இன்கமும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம வந்து ஃப்ரீ ஐடி அப்படிங்கும்போது சில டைம் நினைப்போம், ஒரு கொஞ்ச நாள் அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரரூவா வித்ட்ரா பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வித்ட்ரா பண்ணணும்னா பேமெண்ட் பண்ணணும், அப்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஃப்ரீ ஐடிலேயே நீங்கள் வந்து நல்ல இன்கம் எடுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ அதனால் அதனால் வந்து sbo வந்து கண்டிப்பாக வந்து பேமெண்ட் வந்து இந்த பிளானுக்கு உண்டான அப்ரூவல் வாங்கிட்டு தான் இந்த இதில் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக எஸ்பிஓனால் கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க அந்தளவுக்கு பிளான்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டு தான் முடிவு பண்ணி நம்மள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக்கில் இது வந்து பிளான் என்ன, எவ்வளோ இன்கம் வரும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, sbo வந்து இனி ஒரு PART TIME JOB அப்படிங்கிற ஒரு கேட்டகரியிலேருந்து வெளியே வரப்போகுது. எதனால் அப்படின்னா, பார்ட் டைம் அப்படின்னா இப்போ வந்து டெய்லி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும், ரெஃபரல் கொடுக்கணும், டெய்லி வந்து ten minutes work, twenty minutes work, இது ஒரு பார்ட் டைம் ஒர்க்காக நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேசிகிட்டு இருப்போம். ஆனால் இனிமேல் வந்து sbo ஒரு training centre with regular income அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரிக்கு மாற போகிறாங்க. ஏன்னா நீ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம், பே பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ மந்த்லி வந்து fifteen thousand ten twenty thousand எடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ரெகுலர் இன்கமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ரெகுலராகவே எப்பவுமே இதில் வந்து இன்வால்வ் ஆகி மந்த்லி ஒரு ரெஃபரல் எடுக்க இன்கம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்ட் டைம் அப்படிங்கிறது வந்து கொஞ்ச நாள் வரும், கொஞ்ச நாள் வராது, பிரேக் இருக்கும். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ரெகுலராக இன்கம் வந்துச்சு அப்படின்னா அந்த பார்ட் டைம் அப்படிங்கிற கேட்டகரிலேருந்து வெளியே வந்துடும். ஸோ நமக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் தரக்கூடிய கம்பெனியாக sbo வந்து ரீ ஓப்பன் ஆக போகுது. வர சண்டேக்கு இதுக்குண்டான அப்டேட் எல்லாமே நமக்கு வந்து கிடச்சிரும். இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். ஏன்னா நமக்கு வந்து ரெகுலரான ஒரு இன்கம் ஃப்ரீயாக கிடைக்கும் அப்படிங்கும்போது அது வந்து எல்லாத்துக்குமே சந்தோஷமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை நிறைய பேர் இருப்பாங்க, எனக்கு வந்து அவ்வளோ நாள் வெயிட், இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணவங்க. ஸோ இந்த மெர்ச்சன்டைசர் பிளான் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு இன்கம் கூட எடுக்காமல் பிரேக் விட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து எஸ்பிஓவில் வந்து கண்டினியூ பண்ண விருப்பம் இல்லை, sbo மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு தெரி உங்கள் கீழே உங்கள் டவுன்லைன் யாராவது சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் வந்து sbo வந்து ஒரு போல் பண்ண போகிறாங்க, ஒரு போல் எடுக்க போகிறாங்க, இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ இருக்கலாம். ஸோ அந்த போலில் வந்து அவங்கள ஓட் பண்ண சொல்லுங்கள் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா. ஸோ sbo வந்து ஒரு ஓட் பண்ணக்கூடியவங்க நார்மலாக பார்த்தீங்கன்னா sbo போல் வச்சாலே நெகட்டிவாக வந்து ஒரு ஃபைவ் டு ஃபைவ் பர்சன்டேஜ் கூட இருக்காது, ஒரு டூ த்ரீ பர்சன்டேஜ் தான் வந்து நெகட்டிவாக ரிவ்யூ பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து நைன்ட்டி நைன் இருக்கும், நைன்ட்டி எயிட் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை நிறைய பேர் வந்து எனக்கு ரீஃபண்ட் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜில் கண்டிப்பாக sbo வந்து அவங்க எல்லாத்துக்குமே ரீஃபண்ட் கொடுக்கும். ஆனால் ரீஃபண்ட் கொடுத்தாலும் உங்களுடைய நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் உங்கள் ஒர்க்கிங் ட ஒர்க்கிங் அமௌண்ட்டு ரெண்டையும் சேர்த்து தான் கொடுப்பாங்க. அதுக்கு அந்த டேக்ஸ் பிடிச்சிட்டு கொடுப்பாங்க. ஆனால் ஒரு முறை நீங்கள் ரீஃபண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இனிமேல் வந்து எஸ்பிஓவில் சேரவே முடியாது. உங்கள் பேன் கார்டாக இருக்கட்டும், ஏன்னா வந்து எல்லாமே பேன் கார்டை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். பேன் கார்டு, பேங்க் அக்கௌண்ட்டு, உங்கள் மொபைல் டிவைஸ், உங்கள் நம்பர், உங்கள் நேம், ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அகைன் வர்றது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும். ஸோ என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா எஸ்பிஓவில் நீங்கள் ரீஃபண்ட் வாங்காதீங்க. கண்டிப்பாக எஃப் sbo வந்து பவுன்ஸ் பேக் பண்ணும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை கண்டிப்பாக எடுத்துடலாம். ஸோ இந்த ஒரு பிரச்சனை தான் இருந்துச்சு. நம்ம வந்து வரும், பிரேக் வரும், மறுபடியும் அகைன் வந்து இன்வெ இன்வெஸ்ட் பண்ணுறோம், எடுக்கிறோம், டீம் கொடுக்குறோம், மறுபடியும் பிரேக் வந்துடுது. ஆனால் இனி வந்து ஃப்ரீ அப்படிங்கிறதுனால நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பணம் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒருத்தர் ஜாயின் பண்ண போகிற ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ணுவார். ஸோ அவருக்கு வந்து எந்த லாஸுமே கிடையாது. ஸோ அதனால் தைரியமாக நீங்கள் வந்து பிரேக்கே விட்டால் கூட நீங்கள் வந்து தைரியமாக டீம் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜாயினிங் ஃபீஸ் கிடையாது. அப்படிங்கும்போது தாராளமாக ஜாயின் பண்ணுவாங்க.
இதில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த டேக்ஸு. ஸோ இப்போ வந்து ஃப்ரீ ஐடி அப்படின்னால அந்த டேக்ஸ் இருக்குமா, எல்லாத்துக்குமே இருக்குமா? முதல்ல வந்து அப்கிரேட் பண்ணவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அட்மின் சார்ஜ் அப்படிங்கிறது கிடையாது. எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை மொத்தமாக வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து இந்த டிடிஎஸ் அப்படிங்கிறது புதுசாக சேர்ந்துருக்கு. ஸோ அதனால் ஒருவேளை அட்மின் சார்ஜே இல்லைனாலும் அந்த டிடிஎஸ் அப்படிங்கிறது அது கம்பல்சரியாக இருக்கும். பட் இப்போ ஃப்ரீ ஐடி மாற்றுனதுனால, ஏன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி பே பண்ணவங்களும் ரீஃபண்ட் பண்ணிடுவீங்க. ஸோ நீங்களும் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ரீ தான். ஸோ இந்த ஃப்ரீ ஐடி இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே டேக்ஸ் இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, வாய் வாய்ப்பு இருக்குது அதுக்கு. ஸோ அப்படி இருந்தாலும் நம்ம வந்து தாராளமாக பே பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீ அப்படிங்கும்போது அந்த ஒரு பிரச்சனை இருக்காது இல்லையா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து டேக்ஸ் கட்டலாம், தப்பு கிடையாது. ஸோ அது வந்து கம்பெனிக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
இதில் வந்து இருக்கக்கூடிய பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா இந்த பிரேக். ஸோ இப்போ இந்த ஃப்ரீ ஐடி கொடுக்கறதுனால ஏற்கனவே sbo சொல்லி இருந்த பிரேக் டைம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது, சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஜனவரி எயிட்டீன் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஃப்ரீ ஐடினால மந்த் எண்டு வரைக்கும் போகும்னாங்க. ஆனால் இப்போ அவர் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய பிரேக் அப்படிங்கிறத வர சண்டே வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ sbo வந்து நார்மல் பிரேக் அப்படின்னாலே மினிமம் ஒன் மந்த் இருக்கும். இப்போ ஆல்ரெடி ஃபா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கிட்ட ஆச்சு. ஸோ இனி வந்து பெரிய பிரேக் அப்படின்னா அது வந்து பிப்ரவரி மிட்டில் ஸ்டார்ட் ஆகுமா இல்லை பிப்ரவரி எண்ட் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஆனால் எங்களுடைய எல்லாத்துடைய ஆசை என்னவா இருக்குது அப்படின்னா, ஸோ sbo வந்து இனி வரக்கூடிய future S B O private limited S B O break இல்லாமல் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீ ஐடியோட லைஃப் லாங் ஒரு மினிமம் இன்கம் கொடுத்தாலும் அது வந்து ஒரு லைஃப் லாங் ரன் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை பேஸ் பண்ணி இஎம்ஐ எல்லாம் வாங்கியிருப்பாங்க, நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ப்ராடக்ட்லாம் வாங்கியிருப்பாங்க ஃபஸ்ட்டு சேலரியில். ஸோ எஸ்பிஓவில் நான் வந்து நான் இஎம்ஐ போட்டிருக்கேன் அப்படின்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இனிமேல் லைஃப் லாங்காக ரன் பண்ணணும் அப்படிங்கிறதா எல்லாத்துடைய ஆசையும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எஸ்பிஓவில் சேராமல் இருந்தீங்க, இந்த ஃப்ரீ ஐடியில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தால் கீழே வந்து குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ப்ராப்பரான அப்டேட்டும் சப்போர்ட்டும் எல்லாமே கிடைக்கும். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு வேறு யாராவது எஸ்பிஓவில் ஆல்ரெடி இருக்கிறவங்க இல்லைன்னா எஸ்பிஓவில் நீங்கள் வந்து அவங்களுக்கு கீழே சேரணும்னு விருப்பப்பட்டு உங்களுக்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணியிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு கீழே தான் சேரணும், எனக்கு கீழே சேர வேண்டாம். இது வரைக்கும் sbo பற்றியே தெரியல, யாருமே எங்கிட்ட sbo சொன்னதில்லை அப்படின்னு இருந்தால் மட்டும் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி என்னோடய டீமில் ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ராப்பரான சப்போர்ட் கைட்னஸ் எல்லாமே கிடைக்கும். வேறு யாராவது உங்களுக்கு sbo பற்றி பேசியிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு கீழே தான் சேரணும். Thank you friends, மறக்காமல் SUBSCRIBE பண்ணிடுங்க.